12ஆம் வகுப்பு தாவரவியல். பால் இனப்பெருக்கம். பாலினப்பெருக்கம் ஆண் பெண் கேமிட்டுகளின் உற்பத்தி மற்றும் இணைவு ஆகிய நிகழ்ச்சிகளை உள்ளடக்கியது. இதில் முந்தைய நிகழ்வு கேமிட் உருவாக்கம் என்றும் பிந்தைய நிகழ்வு கருவுறுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. கேமிட்டுகளின் இணைவு மூன்று வகைப்படும். ஒத்த கேமிட்டுகளின் இணைவு, சமமற்ற கேமிட்டுகளின் இணைவு, முட்டை கருவுறுதல். ஒத்த கேமிட் இணைவில் இரண்டு உயிரினங்களில் கசையிலைகள் காணப்படுகிறது. கசையிலைகள் இடப்பெயர்ச்சிக்கு உதவுவது. அமைப்பும் செயல்பாடும் ஒன்றாக காணப்படக்கூடிய கேமிட் இணைவதால் ஒத்த கேமிட் இணைவு என்று அழைக்கிறோம். இதில் செயல்பாட்டின் காரணமாக கசையிலைகள் காணப்படுகிறது. அமைப்பில் இரண்டு உயிரினங்களும் வேறுபடுகிறது. செயல்பாட்டிலோ அல்லது அமைப்பிலோ வேறுபாடு காணப்படுகின்ற கேமிட்டுகள் இணைகின்ற நிகழ்வு வேறுபட்ட கேமிட் இணைவு என்று அழைக்கிறோம். முட்டை கருவுறுதல். இதில் அமைப்பு மற்றும் செயல்பாடு இரண்டிலுமே வேறுபாடு காணப்படுகிறது. இவற்றை முட்டை கருவுறுதல்.